ஹை ஃப்ரெண்ட்ஸ், உலர் திராட்சை நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் தரக்கூடியது. இது ரெண்டு விதமாக இருக்குது. கருப்பும் இருக்குது. கருப்பில் விதை இருக்கும், ஆங்கூர் திராட்சைன்னு சொல்லுவாங்க. காய்ச்சல் சமயத்தில் இந்த ரெண்டு திராட்சையையும் தண்ணியில் ஊற வச்சு ஸ்மாட்ச் பண்ணி அதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கிறப்ப நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த மாதிரியும் இதை சாப்பிடலாம். உடம்பு சரியில்லாதப்ப இது வந்து பசியையும் தூண்டும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் தரும். நீங்கள் என்ன மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலுமே இந்த திராட்சையையும் நீங்கள் குடிக்கிறது உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாதது. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை அதில் வந்து நாம் உடச்சி போட்டு அதையுமே இந்த திராட்சையை எடுத்து திராட்சையை நல்லா கைட்டு இப்படி பிசைஞ்சு விட்டு ஸ்மாட்ச் பண்ணிவிட்டு அப்புறமா ஊற வச்சுருந்தா நீங்கள் ஈஸியாக வரும். அப்படி இல்லைன்னா காஞ்சி இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணிவிட்டு நைட்டே ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சிட்டோன்னா ஈஸியாக அதை பிசைஞ்சு விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் காஞ்சி இருக்கிறப்ப இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சமாக வத்துனதுக்கப்புறம் அதை எடுத்து அதில் ஒரு பிரிஞ்சி இலை போட்டோன்னா பிரிஞ்சி இலை வந்து நல்ல ஒரு கிருமி நாசினின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதையுமே கொஞ்சம் உடச்சி போடணும். உடச்சி போடுறப்ப சீக்கிரமே அது வந்து நல்லா கொதித்து அதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி அதை குடிக்கிறப்ப நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். நீங்கள் என்ன மெடிசன் எடுத்துக்கிட்டாலுமே, டாக்டர்கிட்ட காய்ச்சலுக்காக ஃபீவருக்காக என்ன மெடிசன் நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே இதையும் குடிக்கலாம். இது வந்து குடித்து கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு நல்லா வேர்க்க ஆரம்பிக்கும். ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் படுத்துருக்கிறப்ப இது நல்லா வேர்க்க ஆரம்பிக்கும். குழந்தைங்களுக்குமே இதை கொடுக்கலாம், நல்லது தான். மெடிசனும் எடுத்துகிட்டு இதையும் நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப சீக்கிரம் அவங்க க்யூர் ஆகிடுவாங்க. நல்ல பசியும் எடுக்கும். அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஸ்டொமக் பெயின் இருக்கிறவங்களுமே இதை குடிக்கலாம். மோஷன் போகாமல் சில சின்ன குழந்தைங்கள்லாம் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. பெரியவங்களுக்குமே இது நல்லது தான். அவங்களுமே இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சோ, பெரியவங்க அப்படியே கூட சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு காய்ச்சலாக இருக்கிறப்பவும் ஸ்டொமக் பெயின் இருக்கிறப்பவும் இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். பெரியவங்க பச்சையாக அப்படியே கொதிக்க வைக்காமல், தண்ணியில் கொதிக்க வைக்காமல் கூட நீங்கள் குடிக்கலாம், சாப்பிட்லாம். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வர்றப்ப உங்களுக்கு ஃபீவரும் குணமாகும், ஸ்டொமக் பெயின் இருந்தாலும் அதுவுமே குணமாகும், நல்ல மோஷன் போகும், நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் அவசியமாக எப்போவுமே காஞ்ச திராட்சை வீட்டில் இருக்கிறது நல்லது. கருப்பு இந்த மாதிரி கலர் ரெண்டுமே வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப.